Athira cattle channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் பார்க்கலாமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. ரெட் சிந்தி மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா உடம்பு வந்து நல்லா நெட்டு போக்கான உடம்புங்க. நல்லா நீள உயரம், நல்ல பெருங்கூட்டான நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல தலையமைப்புங்க, நல்ல உடம்பமைப்பு, நல்ல தோல் இலக்கமுங்க, தோல் நைஸுங்க. நல்ல பெரு உடம்புல தெளிவான மாடாக இருக்குது. காம்புகள் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. காம்புகள்னாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒவ்வொரு காம்பும் ஒரு 2 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குங்க. நல்லா சுலபமாக கறந்துக்கலாம். நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. மடியும் நல்லா முன்மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குது. இன்னும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. 9 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் 10 to 12 நாளில் கன்று ஈனிருமுங்க. கிர் ஊசி தான் பயன்படுத்துன்னு சொன்னாங்களுங்க. மாடு நல்ல குணம்ங்க. ரொம்ப குணமான மாடு, ரொம்ப சாதுவான மாடு இருக்குதுங்க. உடல் கூச்சம் மடி கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் ரொம்ப சாதுவாக ரொம்ப அடக்கமாக தெளிவான மாடாக இருக்குது. நீங்கள் மடியில் அடிவயிறு மேலே எங்கே தொட்டு நீவினீங்கனாலும் ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் வீடியோ தெளிவாக பார்த்துக்கலாமுங்க. ரெண்டாம் நேற்று ரெட் சிந்தி மாடு அதே கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர்லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறந்துக்கலாமுங்க. அதே கறவை இருக்கிற ஒரு ரெட் சிந்தி மாடு நல்ல தொப்புல இருக்குதுங்க. நல்ல கறவை இருக்குங்க. பால் ஃபேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேட் கிடைக்குங்க. நீங்கள் அதே கறவையில் ஒரு ரெட் சிந்தி மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரெட் சிந்தி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. மாடு நல்லா ஒரு மாடு வச்சுருந்தாலும் அதே கறவையில் ஒரு தெளிவான மாடாக வச்சுருக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பார்க்குற தரத்தில் இருக்கணும். உடல் கூச்சம் மடிக்கூச்சம் இல்லாமல் குணவனத்தில் தெளிவான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோனு மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து ரெட் சிந்தி மாடு ஒரு நாளைக்கு 12லேருந்து 14 லிட்டர் வரை கறவை கறந்துக்கலாம். விற்பனை விலை வந்து 69,000 ரூபாய்ங்க. இந்த மாடு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 4 பல்லுங்க, கிர் கிராஸ் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா குணமாக இருக்குது. மடி கிடி எங்கே தொட்டு நீங்கள் நீவினீங்கனாலும் ரொம்ப அமைதியாக ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. 4 பல்லு தானுங்க, கிர் கிராஸ் மாடு, சுழி சுத்தத்தில் நல்லா உடம்பு வாகத்தில் தெளிவான மாடாக இருக்குது. குறைஞ்ச விலையில் ஒரு லோ பட்ஜெட் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாடு வாங்கிக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் 3 சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு மடியமைப்பு இருக்குதுங்க. நல்ல காம்பமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பில் இருக்குதுங்க. புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. 4 பல்லுங்க, கிர் கிராஸ் மாடு.
நல்ல சாதுவான மாடாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. 9 மாதம் முடிஞ்சிருச்சுனாங்களுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிடுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சு, காம்பு நல்லா சொரப்பு ஏறிக்குச்சுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் கறவையை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல காமமைப்பாக இருக்குது, நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. இந்த கிர் கிராஸ் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு தெளிவான மாடு வேணும், கிராஸ் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட காங்கேய மாடுகள் இருக்குதுங்க, எருமை கிடாரி கன்று இருக்குது, காங்கேய கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற மாடுகளுடைய விளக்கங்களை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்தும் அதுக்கான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். நம்ம தொடர்ந்து நாள்தோறும் மதியம் 12 மணி.